நான் அன்னைக்கு பைபிளை தியானிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து தியானிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு வார்த்தை, அந்த பவுல் அந்த படகுல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீரென ஒரு காற்று, பெருங்காற்று வந்து படகுல என்ன பண்ணிட்டு மோதிட்டு. அந்த பெருங்காற்று அதுல மோதின உடனே வசனம் சொல்லுது, காற்று அடித்த திசையில கப்பல் போனது. அல்லேலூயா. எதுல போச்சுதான்? காற்று அடிச்ச திசையில போகக்கூடிய இடம் ஒரு இடம், ஆனா கப்பல் போறது எங்கேயோ, காத்து எங்க அடிக்குதோ, எங்க தள்ளிட்டு போதோ அங்க போகுது. எப்படி இருக்கும்? அல்லேலூயா. போக வேண்டியது தாதரு, இது மலாடுக்கு போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அல்லேலூயா. ஆனா பிரயாணம் பண்ணி தான் ஆகணும். கடல்ல இறங்கி நடக்க முடியுமா? கடல்ல இறங்கி கப்பலை பின்னால தள்ள முடியுமா? எதை யோசிச்சு பார்த்தீங்களா? இருநூத்தி எழுபது பேர் பிரயாணம் பண்றாங்க, இறங்கி தள்ள முடியுமா? கப்பலை திருப்ப முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. காற்று அடிச்ச திசையில கப்பல் போயிட்டே இருக்குது, கப்பல் போயிட்டே இருக்குது. பவுல் என்ன பண்ணார்? ஆண்டவரே இப்பமே இப்பமே உங்க வல்லமை அனுப்பி அந்த கப்பலை திருப்பிருங்க அப்படின்னு சொன்னாரா? நான் சொல்ற புரியுதா? இப்பமே கப்பலை அப்படியே ஒரு டேன் பண்ணிருங்கப்பா, உங்களால முடியும் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு, பயப்படாத, நீ ராயனுக்கு முன்னால் நிற்பேன், உன்னை கொண்டு போற இடத்துல கண்டிப்பா போவேன். கைகளை தட்டுங்களா? அல்லேலூயா. ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நீ எங்க போய் நிக்கணும்? ராயனுக்கு முன்னால நிக்கணும், அது நான் உனக்கு வச்சிருக்கிற வேலை, அதை குறிச்சு கவலைப்பட, உன்னை நுப்பாட்டுவேன். ஆனா இப்போ காத்து அடிக்கிற வழியில போயிட்டு இருக்குது, அதை குறிச்சு பயப்படாத. ஆமென். ஒரு சூழ்நிலை வந்துச்சு, ஒரு நேரம் வந்துச்சு, கப்பல் போயிட்டே இருக்குது. ஆனா கடைசியில கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, எங்கேயோ அடிச்சுட்டு போன கப்பலை சேர்க்க வேண்டிய இடத்துல கரெக்டா சேர்த்துட்டாரு. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு பிரச்சனைகள் உங்களை ஒரு பக்கத்துல இழுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், ஒரு பக்கத்துல தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை குறிச்சு கவலையப்படாதுங்க. உங்களை அழைச்சவர் உண்மை உள்ளவர். Destination கர்த்தருக்கு தெரியும். நீங்க போகிற இடம், சேர்ற இடம் கர்த்தருக்கு தெரியும். எத்தனை காற்று வந்தாலும், எத்தனை அலைகள் வீசினாலும், எத்தனை மனிதர்கள் உங்களை தள்ளிட்டு போனாலும், நீங்க போய் சேர வேண்டிய இடம் கர்த்தர் தெரிந்து கொண்ட இடம். அல்லேலூயா. கர்த்தர் டெஸ்டினேஷனை குறிச்சிருக்கிறார். கரங்களை தட்டுங்க விசுவாசிக்கிறவங்க. கர்த்தர் டெஸ்டினேஷனை குறிச்சிருக்கிறாரு. அந்த டெஸ்டினேஷன்ல என்ன கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எத்தனை புயல்கள் வீசினாலும், எத்தனை காற்றுகள் அடித்தாலும், என் தேவ கரம் என்னோடு கூட இருந்து என்னை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நம்புறவங்க மாத்திரம் நல்லா கைதட்டு.